உணர்வுகளை, உணர்ச்சிகளை கட்டுப்பாட்டுக்குள் வைத்திருப்பது எப்படி? அப்படி உணர்வுகளை, மனித உணர்வுகளை, நுண்ணுணர்வுகளை அல்லது ஏதோ எந்த வகையான உணர்வுகளாக இருந்தாலும் கட்டுப்பாட்டுக்குள் நாம் வைத்துக்கொள்ள இயலுமா? அத்துமீறும், கரை தாண்டும், கரை தாண்டும் உணர்வுகள் நிச்சயமாக அபாயகரமான விளைவுகளை தான் ஏற்படுத்தும். ஆனால் இங்கு எந்த சிக்கல் வருகிறது என்றால், உணர்வுகளை கட்டுப்படுத்தவில்லை என்றாலும் நமக்கு ஆபத்து நிகழும், அபாயம் நிகழும். ஆனால் கட்டுப்படுத்தினால் அது அத்துமீறும். இது என்ன வினோதமான எதிர் எதிர் திசை கருத்துக்கள் கொண்ட ஒரு விடயமாக இருக்கிறது என்று நீங்கள் நினைக்கலாம். சற்று தெளிவாக கூறுகிறேன். நான் அறிந்த வரையில் சற்று தெளிவாக கூறுகிறேன். முதலில் ஒன்று செய்யுங்கள். நீங்கள் இருக்கும் சமூக பின்னணியில் இருந்து கொண்டே உங்கள் உணர்வுகளை சற்று உற்று நோக்குங்கள். உற்று நோக்கினால் சீராய்வு, கூராய்வு, ஸ்க்ரூட்னைசிங், அனலைசிங் நடக்கும். அப்போ நடக்கும் பொழுது நல்லவைகள் பதியப்படும், அல்லவைகள் அழிக்கப்படும் அல்லது மறக்கப்படும். வணக்கம் தமிழகம் டைம்ஸ் நேயர்களே. உணர்வுகளை, உணர்ச்சிகளை கட்டுப்பாட்டுக்குள் வைத்திருப்பது எப்படி? அப்படி உணர்வுகளை, மனித உணர்வுகளை, நுண்ணுணர்வுகளை அல்லது ஏதோ எந்த வகையான உணர்வுகளாக இருந்தாலும் கட்டுப்பாட்டுக்குள் நாம் வைத்துக்கொள்ள இயலுமா அல்லது அதை கட்டுப்படுத்த வேண்டுமா? இந்த கேள்விகளுக்கு விடைதான் இந்த காணொலி. முதலில் நமக்கு தோன்றும் உணர்வுகள் எந்த வகையான உணர்வுகள், அதை எப்படி நாம் கட்டுப்பாட்டுக்குள் வைத்திருப்பது அல்லது அதை கட்டுப்படுத்த வேண்டுமா என்று நீங்கள் ஒரு கேள்வி எழுப்பினால் அந்த வினாவிற்கான பதில் என்னவென்றால், உணர்வுகளை நீங்கள் கட்டுப்படுத்தப்படுத்த அது மீறிக்கொண்டே செல்லும். அப்போ எப்படி கட்டுப்படுத்துவது என்று நீங்கள் ஒரு ஆய்வு மேற்கொள்வீர்களே ஆனால், உளவியலாளர்கள் குறிப்பாக இந்த சொற்றொடரை நான் எங்கிருந்து கற்றுக்கொண்டேன் என்றால், டாக்டர் ருத்ரன் மருத்துவர், உளவியல் மருத்துவர், உலகறிந்த ஒரு மருத்துவ நிபுணர், உளவியல் நிபுணர் திரு ருத்ரன் அவர்கள் அவருடைய ஒரு புத்தகத்தில் எழுதிய வாக்கியங்கள் ஞாபகம் இருக்கிறது. நீங்கள் எந்த அளவுக்கு மனதை கட்டுப்படுத்துகிறீர்களோ, உணர்வுகளை கட்டுப்படுத்துகிறீர்களோ, அந்த அளவுக்கு அது மீறி செல்லும், அத்து மீறும், கரை தாண்டும். கரை தாண்டும் உணர்வுகள் நிச்சயமாக அபாயகரமான விளைவுகளை தான் ஏற்படுத்தும். ஆனால் இங்கு எந்த சிக்கல் வருகிறது என்றால், உணர்வுகளை கட்டுப்படுத்தவில்லை என்றாலும் நமக்கு ஆபத்து நிகழும், அபாயம் நிகழும். ஆனால் கட்டுப்படுத்தினால் அது அத்து மீறும். இது என்ன வினோதமான எதிர் எதிர் திசை கருத்துக்கள் கொண்ட ஒரு விடயமாக இருக்கிறது என்று நீங்கள் நினைக்கலாம். சற்று தெளிவாக கூறுகிறேன். நான் அறிந்த வரையில் சற்று தெளிவாக கூறுகிறேன். உணர்வுகள் தோன்றும் இடம் உங்களுடைய ஐம்புலன்களின் வழியாக போய் சேர்ந்த செய்திதான். இதற்குத்தான் நான் என்னுடைய தொடர் ஒவ்வொருவருக்கும் இருக்கும் ஜெராக்ஸ் மிஷின், பதிவு பெட்டகம்.
இந்த பதிவு பெட்டகம் நமக்குள் பதிவு இருக்கிறது இல்லையா? நீங்கள் உதாரணத்துக்கு அன்பு பெருகும் ஒரு உணர்வு வைத்துக்கொள்வோம், காதல் பெருகும் ஒரு உணர்வு வைத்துக்கொள்வோம். இதை கட்டுப்படுத்த வேண்டுமா என்றால் தேவையில்லை. அது அன்பும் காதலும் ஒரு எதிர்மறையான நிகழ்வுகளையோ எதிர்மறையான செயல்களையோ செய்யாது, எப்போதுமே செய்யாது, மேக்சிமம் பெரும்பான்மையாக அது செய்யாது. ஆனால் இன்று காதல் வெளி குற்றங்கள் நிறைய இருக்கும் காலத்தில் இந்த உணர்வை நாம் கட்டுப்படுத்தி சரியான திசையில் செலுத்தி இருந்தால் இந்த விளைவுகளை நாம் தவிர்த்திருக்கலாமே என்று நினைக்க தோன்றும். சில உணர்வுகளை சில இடங்களில் நாம் கட்டுப்படுத்தி இருந்தால் சில வாழ்க்கை மாற்றம் பெரிதான நம்முடைய வாழ்க்கையில் தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய பெரும் பாதிப்புகளை நாம் தவிர்த்திருக்கலாம் என்றொரு கேள்வி நமக்கு வரும். அப்படி என்றால் இதுக்கு என்ன பதில்? நீங்கள் முதலில் உங்கள் எண்ணங்களை கட்டுப்படுத்தாமல் அதை ஓட விட்டு சாட்சியாக பாருங்கள். ஓட விட்டு சாட்சியாக பார்க்கறதுனா என்ன? உங்கள் மனதில் என்னென்ன எண்ணங்கள் தோன்றுகிறது வெளிப்படையாக நீங்கள் சொல்ல வேண்டும் என்ற அவசியமில்லை. கண்களை மூடிக்கொண்டு அந்த உணர்வுகளை நீங்கள் மெல்லியதாக உங்கள் மனதில் தோன்றும் எண்ணங்களை, அந்த எண்ணங்கள் தான் உணர்வுகளாக மாறும். எண்ணங்களை அதை ஒரு திரைப்பட காட்சி போல நீங்கள் அதை ஓட விடுங்கள், ப்ளே பண்ணுங்க. அதை வெறும் சாட்சியாக மட்டும் கூர்ந்து கவனியுங்கள். அதை கூர்ந்து கவனிக்கும் பொழுது உங்களுக்கு ஒரு உணர்வு ஏற்படும். இது தப்பு இல்லை, இப்படி செஞ்சிருக்கலாமே தோன்றும். அவைகளை மட்டும் குறிப்பிட்டுக் கொள்ளுங்கள். காரணம், உணர்வுகள் தோன்றுவது உங்களிடமிருந்துதான். திடீரென்று ஒரு உணர்வை ஏற்படுத்திவிட இயலாது. பல காலங்களாக சேமிக்கப்பட்ட நிகழ்வுகளின் தாக்கம்தான் உணர்வு. இது ஒரு வேவ்ஸ். பல காலங்களாக அந்த மனிதன், அந்த மனித உடல், அந்த மனித மூளைக்குள், அந்த பதிவு பட்டத்துக்குள் சேர்க்கப்பட்ட நிகழ்வுகளின் தொகுப்பு தான் உணர்வுகள். இந்த உணர்வுகளை கட்டுப்படுத்த வேண்டும் என்று நீங்கள் நினைத்தால் அது உற்பத்தியாவதே உங்களிடமிருந்துதான். முதலில் அதை கூர்ந்து கவனியுங்கள். எந்த உணர்வாக இருந்தாலும் சரி, எந்த உணர்வாக இருந்தாலும் சரி, குறிப்பிட்டு இந்த உணர்வு அந்த உணர்வுலாம் சொல்ல விரும்பலை, எந்த ஃபீலிங்காக இருந்தாலும் சரி, முதலில் கூர்ந்து உற்று நோக்குங்கள். அது சாத்தியமா என்றால் கண்களை மூடிக்கொள்ளுங்கள். காரணம், கண்கள் காட்சிகளை கண்டு கொண்டிருக்கும் பொழுது நீங்கள் சிந்தனை ஆற்றலை அத்தனை எளிதாக பெற்றுவிட இயலாது. வேறு எங்கேயோ பார்த்துக்கிட்டே நீங்கள் பெரிய சிந்தனையில் இருக்க முடியாது. அப்படி இருக்கணும்னா அது வேற. அது உங்களுடைய மனதினை அதிகம் தாக்கம் செய்த ஒரு சிந்தனையாக இருந்தால் மட்டும்தான் நீங்கள் கண்கள் திறந்திருக்கும் பொழுதே சிந்திக்கும் திறன் பெற முடியும். நான் பொதுவாக கூறுகிறேன், உணர்வுகளை கட்டுப்படுத்த வேண்டும் என்றால் உற்று நோக்குங்கள். உற்று நோக்க வேண்டும் என்றால் கண்களை மூடிக்கொண்டு நீங்கள் அந்த மூடிக்கொள்ளுங்கள். வேறு எதுவும் அதை இது பண்ண வேண்டாம், கட்டி போட வேண்டாம். ஆட்டுக்குட்டியை மாடு கட்டுற மாதிரி ஒரு இதிலெல்லாம் நீங்கள் கட்டி போட முடியாது. அது கட்டுப்படும் இயல்பு கொண்டதல்ல உணர்வுகள். அவர்கள் நோக்கும் திசையில் அந்த உணர்வுகள் எந்த இடத்தில் பாய்ந்து செல்ல வேண்டும் என்ற பள்ளத்தாக்கினை அறிந்து பாய்ந்து செல்லும் ஒரு நதி போன்றது.
அதை நீங்கள் கட்டுப்படுத்தி விடுவேன், அணை கட்டி விடுவேன் என்றால் சிலருக்கு அது சாத்தியப்படுகிறது, அது விதிவசம். சிலருக்கு அது சாத்தியமில்லை. ஏன் பலருக்கு சாத்தியமில்லை, நான் உறுதியாக கூற முடியும். வேண்டுமானால் இப்போது ஒரு சின்ன ஒரு உதாரணம் சொல்கிறேன். ஒரு பேருந்து நிறுத்தத்தில் ஆண் பெண்கள் நின்றிருக்கிறார்கள், ஒழுக்கமாக நிற்கிறார் ஒரு ஆண். <coughs> சாரி, ஆண்களும் பெண்களும் நிற்கும் இடத்தில் எந்த விதமான பாலியல் தொந்தரவுகளும் அந்த பஸ், அந்த பேருந்து நிறுத்தத்தில், அதாவது பஸ் ஸ்டாப்பில் நடக்காது. ஏன்? அப்படி நடந்தால் நாம் தாக்கப்படுவோம், பலர் கண்களிலும் தென்படுவோம், சாட்சியாகி விடுவோம், பலரும் சாட்சியாகி விடுவார்கள் என்ற அச்ச உணர்வு காரணமாக அந்த உணர்வுகள் கட்டுப்படுத்தப்பட்டு அமைதியாக நிற்கிறார்கள். இதை தான் கொஞ்சம் கலோக்கியல் லாங்குவேஜில் சைட் அடிக்கிறான்னு சொல்லுவாங்க. பெண்களை பார்ப்பது என்பதோடு அந்த மனிதன் இருக்கிறான் என்றால் அவனுக்கு உதை விழும் என்ற ஒரு அச்ச உணர்வு இருக்கிறது. இதே அந்த பேருந்து நிலையத்தில் தனியாக ஒரு ஆணும் பெண்ணும் பேருந்துக்காக காத்திருக்கிறார்கள் என்றால் அந்த ஆண் சுய கட்டுப்பாடோடு உள்ள மனிதனாக இருந்தாலும் அங்கு எந்த பாலியல் நிகழ்வும் ஒரு அத்துமீறலும் நடக்காது. இங்கு நன்று யோசித்து பாருங்கள். அச்ச உணர்வு கட்டுப்படுத்தும் அல்லது சுய ஒழுக்கம் கட்டுப்படுத்தும். இவைகளில் அதாவது முறையாக பயிற்சி எடுத்த ஒரு அந்த கால சூழலில் அது விதமான சமூக சூழலில் வளர்ந்த மனிதர்களுக்கு இது சாத்தியம். கட்டுப்பாடற்ற எந்த விதமான ஒழுக்க விதிகளையும் பின்பற்றாத ஒரு சமூக பின்புலத்தில் இருந்து ஒரு மனிதன் வந்திருப்பானேயானால் அவனுக்கு உணர்வுகளை கட்டுப்படுத்துவது என்பது சாத்தியமில்லை. அவன் நினைத்தால் எதுவும் செய்வான். அதற்கான சமூக சூழலிலிருந்து வந்திருப்பான். இப்போ how to control your feelings அப்படிங்கிறதுல உங்கள் சமூக பின்னணியும் உங்கள் சமூக சூழலும் ஒரு காரணமாக இருக்கிறது என்பதற்காகத்தான் இதை குறிப்பிடுகிறேன். முதலில் ஒன்று செய்யுங்கள். நீங்கள் இருக்கும் சமூக பின்னணியில் இருந்து கொண்டே உங்கள் உணர்வுகளை சற்று உற்று நோக்குங்கள். உற்று நோக்கினால் சீராய்வு, கூராய்வு, ஸ்க்ரூட்னைசிங், அனலைசிங் நடக்கும். அப்போ நடக்கும் பொழுது நல்லவைகள் பதியப்படும், அல்லவைகள் அழிக்கப்படும் அல்லது மறக்கப்படும். அந்த செல்ஃப் எரேசிங், நமக்கு நாமே அந்த எரேஸ் பண்ணுறது, அழித்து கொள்ளும் எண்ணங்களை தவிர்த்து கொள்வது என்பது வேறு, அழித்துக் கொள்வது என்பது வேறு. ஏனால் பதிவு செய்யப்பட்டுவிடும். நாம் நினைக்கிறோமோ நினைக்கலையோ, நாம் விரும்புகிறோமோ விரும்பலையோ, நம்மை சுற்றி நடக்கும் நிகழ்வுகள் நமக்குள் ஒரு தாக்கங்களை ஏற்படுத்தி கொண்டே இருக்கும். அதனுடைய பிரதிபலிப்பு தான் உணர்வுகள். அப்போ உணர்வுகளை கட்டுப்படுத்துவது என்பதை விட உற்று நோக்குங்கள் என்பதைத்தான் நான் மீண்டும் மீண்டும் வலியுறுத்துகிறேன். ஆக அச்ச உணர்வு, சுய கட்டுப்பாடு, தண்டிக்கப்பட்டு விடுவோம் என்ற மனப்பாங்கு, இது நம் வாழ்க்கையில் பெரிய தாக்கத்தை ஏற்படுத்திவிடும் என்ற ஒரு ஒரு எச்சரிக்கை உணர்வு, இவையெல்லாம் ஒரு உணர்வுகளை கட்டுப்படுத்தும் என்றால் இதையும் தாண்டி இவைகள் கட்டுப்படுத்த வலுவானவைகள் அல்ல. என்று வேண்டுமானாலும் இந்த கட்டுப்பாடுகள் உடைத்தெறியப்படும்.
அதனால்தான் நீங்கள் உணர்வுகளை உற்று நோக்குங்கள், கட்டுப்படுத்தாதீர்கள். உற்று நோக்க ஆரம்பித்தாலே உங்கள் வசப்பட்டுவிடும். உங்கள் வசம் உணர்வுகள் வந்தால், நீங்கள் உணர்வுகளை ஆள்பவனாக இருந்தால் நீங்கள் அடுத்த உயர்நிலைக்கு அடைய முடியும். ஒரு தலைவன், ஒரு உயர் பதவி, இந்த இடங்களுக்கு வர வேண்டும் என்றால் இந்த உணர்வுகள் உற்று நோக்கப்பட்டு செல்ஃப் எரேசிங், தேவையற்றவைகளை அகற்றிவிட்டு அழித்துவிட்டு எரேஸ் பண்ணிவிட்டு அடுத்த எந்த தேவையான உணர்வுகளோ அது அவரவர் வாழ்க்கைக்கு உகந்தது, அதை வைத்துக் கொள்ளலாம். இந்த சமூக சூழலும் வளரும் பின்னணியும் இதற்கு ஒரு காரணமாக அமைகிறது என்பதால் முடிந்தவரை இயன்றவரை நல்ல சமூக சூழலை உருவாக்க நாம் முயல வேண்டும். இதில்தான் இது ஒரு பங்காற்றுகிறது, பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துவதில் ஒரு பங்காற்றுகிறது. ஆக சிறந்த சமூகம் கொண்ட ஒரு இந்திய நாட்டில் பாரதம் ஒரு சிறந்த சமூக அமைப்பு கொண்டதுதான். குடும்ப அமைப்புகள் அதனால் தான் ஏற்படுத்தப்பட்டது. நீங்கள் குடும்ப அமைப்புகளிலிருந்து வந்தவர்களை அவ்வளவு எளிதாக உணர்ச்சி வசப்பட்டவர்களாக நீங்கள் பார்க்கிறீர்கள். அது காரணம், ஒரு பல்வேறு உணர்வுகளை சந்தித்து வளர்பவர்கள், கட்டுப்பாடுகள் இருக்கும், அவர்களுக்கு மூத்தவர்கள் இருப்பார்கள், வழிநடத்துவார்கள். அவர்கள் இது சரி தவறு என்று அவர்களுடைய பதிவு பெட்டகத்தில் பதிவு வைப்பார்கள். அதிலிருந்து அவர்கள் கற்றுக்கொள்வார்கள். அந்த கற்றல் அவர்களை காத்து நிற்கும். ஆனால் மிக கற்றறிந்த ஒரு மனிதன், மிக ஞானி என்று அழைக்கப்பட்ட மனிதர்கள் சிறு பிழையில், சிறு ஒரு தடுமாற்றத்தில் பெரிய பாதிப்புகளை ஏற்படுத்துகிற தவறுகளை செய்வதை நாம் கண்டிருக்கிறோம். அதற்காகத்தான் அந்த உணர்வுகளை கட்டுப்படுத்துங்கள் என்று சொல்வது. ஆக சமூக பின்னணி, நம்முடைய சுய கட்டுப்பாடு, அச்ச உணர்வு, தாக்கத்தை ஏற்படுத்தும் என்ற எச்சரிக்கை உணர்வு, இதையெல்லாம் தாண்டி உணர்வுகளை உற்று நோக்குதல் ஒன்றே உங்கள் உணர்வுகளை கட்டுப்படுத்துவதற்கான சிறந்த உபாயம். உற்று நோக்குங்கள், சீராயுங்கள், அல்லாதவற்றை அழிக்கக்கூடிய திறமை உங்களுக்கு கிடைக்கும். எரேஸ் கெப்பாசிட்டி உங்களுக்கு கிடைக்கும். நல்லவற்றை சேமித்து வைக்கக்கூடிய ஒரு இதுவும் கிடைக்கும். ஸோ அடுத்த கட்டத்துக்கு நம்ம போயிடலாம். So how to control your emotions அப்படிங்கிறதுல என்னுடைய பதிவு இதுதான். பின்னூட்டங்களை தாருங்கள். அடுத்தடுத்த அத்தியாயங்களில் அடுத்தடுத்த காணொலியில் சந்திப்போம். சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.